அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான உயர்தர செலவு மிக்க கொஞ்சம் செலவு மிகுந்த பொருட்களை வாங்குறது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறது, ஒரு டிவி வாங்குறது, அந்த மாதிரியான அமைப்புகள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி வாகனங்களினுடைய சேர்க்கை, இந்த மாதிரியான அமைப்புகளை பொருட்சேர்க்கைகளுக்கு இது ஒரு மிக சிறப்பு மிகுந்த காலகட்டம். ஒரு சிலர் கோல்டு கூட வாங்குவாங்க, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. நாலாம் இடமோ அல்லது இரண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடைபெறுமானால் உறுதியாக இந்த பொருட்சேர்க்கைகள் எல்லாம் நன்றாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு சிறப்பு மிகுந்தது மாதிரியான நற்காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க மனதில் உள்வாங்கிக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பர்களே வேறு என்ன சிறப்பு உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாத பலனை தான் பார்க்க இருக்கோங்க. எப்போவுமே அடிக்கடி சொல்றது மாதிரி மாத பலன் அப்படிங்கிற இந்த கோச்சார பொது பலன் அப்படிங்கிறது பத்து சதமானம்ங்க, சரிங்களா? அவ்வளோதான் அதோடைய வெயிட்டேஜ். ஆனாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும், உதாரணத்துக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு ஒரு அஞ்சு ப்ரொடிக்ஷன் இந்த மாதத்துக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு பலன் சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி ஓடுதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் ஓடிடுச்சுன்னா குறிப்பிட்ட அந்த பலன் உங்களுக்கு வலுவாக நடக்கும், சரிங்களா? அதனால் அது ஒரு நாற்பது சதமானம் பலமாயிரும். ஆக இந்த புரிதலோடு அன்பு நண்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம் வாங்க, சரிங்களா? மிதுனம், மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் ஆகச்சிறந்த மேன்மை மிகுந்த மாதம், அற்புதமான மாதம் நண்பர்களே. இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே எல்லாமே நன்மை தான். சரி, ஒவ்வொன்றா பார்த்துருவோம். முதல் அமைப்பு வருமானம் சிறப்பு பெறும், எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை, தொழில், வியாபாரம்னு எந்த வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்புகளுக்குள்ளாக நீங்கள் இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கையில் நல்ல பண புழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த மணி ஃப்ளோ சூப்பராக இருக்கும். கையில் நல்ல பணப்புழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆகச்சிறந்த மாதமாக அமைகிறது. அப்படியே ஜாதகத்துக்கு வந்துருங்க. ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ நாலாம் இடமோ இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசை புக்தி அமைப்புகள் உங்களுக்கு நடைபெற்றாலும் உறுதியாக உங்களுக்கு நல்ல முறையில் அது கைகூடும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறும். அது உங்களுக்கு திருமணம் முடியலாம், அல்லது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு திருமணங்கள் கைகூடி வரலாம், இல்லை வேறு ஏதேனும் குடும்பம் சார்ந்த சுப நிகழ்வுகள் நடக்கலாம். வீட்டில் அப்படியே இந்த சுப நிகழ்வுகளுக்கான கலை இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதே போல் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதக ரீதியாக ஏழாம் இடமோ அல்லது இரண்டாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் புத்திரபாக்கியம் சார்ந்தும் குழந்தை பாக்கியம் சார்ந்தும் இது ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். சரிங்களா? ஜாதக ரீதியாகவும் இரண்டாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம், இந்த மூன்று பாவகங்கள்ல ஏதேனும் ஒன்று சம்பந்தப்படுகிற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு புத்திரபாக்கியம் சார்ந்தும் திருமணம் சார்ந்தும் சிறப்பு மிகுந்து விளங்குகிறது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான உயர்தர செலவு மிக்க கொஞ்சம் செலவு மிகுந்த பொருட்களை வாங்குறது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறது, ஒரு டிவி வாங்குறது, அந்த மாதிரியான அமைப்புகள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி வாகனங்களினுடைய சேர்க்கை, இந்த மாதிரியான அமைப்புகளை பொருட்சேர்க்கைகளுக்கு இது ஒரு மிக சிறப்பு மிகுந்த காலகட்டம். ஒரு சிலர் கோல்டு கூட வாங்குவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. நாலாம் இடமோ அல்லது இரண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடைபெறுமானால் உறுதியாக இந்த பொருட்சேர்க்கைகள் எல்லாம் நன்றாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு சிறப்பு மிகுந்தது மாதிரியான நற்காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பர்களே, வேறு என்ன சிறப்பு உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நன்றாக புரிஞ்சுக்கிடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாகவே எல்லாமே சிறப்பாக தான் அமைகிறது. நீங்கள் யாருக்கேனும் கடன் கொடுத்துருந்தீங்க, அந்த பணம் திரும்ப வரல. இல்லை நீங்கள் எதுவும் வேலையை முடிச்சு கொடுத்தீங்க, அதுக்கான சம்பளம் வரலை, ஊதியம் வரலை. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பண வரவு ஆனால் வராமல் தடைபட்டு இருக்கிறது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பண வரவுகளை பெறுவதற்கு ஒரு சிறப்பு மிகுந்தது மாதிரியான காலம் மிதுனத்திற்கு. ஜாதக ரீதியாகவும் இரண்டு அல்லது பதினொன்று இந்த ரெண்டில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசை புக்திகள் நடைபெறுமானால் உறுதியாக அந்த வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேருங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்ததான காலகட்டமாக அமைகிறது நண்பர்களே. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, பேச்சு தாங்க இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு. அதாவது ஒரு சிலர் வந்து கம்பீரமாக பேசுவாங்க, பார்த்தாலே எல்லாரும் பயந்துருவாங்க. ஒரு சிலர் அறுத்துடுவாங்க என்ன மாதிரி, சரிங்களா? அவங்க கிட்ட பார்த்தாலே ஓடிடுவாங்க. ஒரு சிலர் பேச பேச கேட்டுக்கிட்டே இருக்கலாமுங்க. அந்த மாதிரி பேச்சால் கவருகின்ற அமைப்பு இந்த மாதம் தற்காலிகமாக மிதுனத்திற்கு. பொதுவாகவே பேச்சில் வல்லவர்கள், ஆனால் இந்த மாதம் வந்து நீங்கள் பேசுறது எல்லாருக்குமே பிடிக்கும், ஓடாம கேட்பாங்க, இன்னும் கொஞ்சம் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? அந்த பேச்சில் நல்ல இனிமை ஏற்படுகின்ற ஒரு அமைப்பு, உங்கள் பேச்சால் பலரை கவருகின்ற ஒரு அமைப்பு, உங்கள் பேச்சால் பலரை நட்பாக்குகின்ற ஒரு அமைப்புன்னு சிறப்பாக அமைகிறது. அது எந்த தசாபுக்தி வேணா நடந்துக்கிட்டு போகட்டும், உங்க பேச்சால் சிறப்பாக அமைகிற ஒரு நல்ல காலகட்டம், சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் சொந்த மண்ணை விட்டு வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு வருமானம் இன்னுமே கூட நல்லாக அமைகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. உதாரணத்திற்கு வெளிமாநிலம் அல்லது வெளிநாடு அப்படின்னு அவங்க பிறந்த இடத்தை விட்டுட்டு வெளியில இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல வருமான ரீதியாக ஒரு ஃப்ளோ நல்லா இருக்கும். ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அந்த ஃப்ளோ இன்னுமே கூட சூப்பராக அமையக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் அன்பர்களே, இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொந்த ஊரை விட்டுட்டு அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்வதற்கு அல்லது இடமாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடைபெறுமானால் இடமாற்றத்திற்கு அது வழி வகுப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம் அன்பர்களே. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் காதல் கைகூடி வரும். யாராவது இந்த லவ் பண்றீங்க, லவ் ஒரு பக்கமா ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் என்னன்னு தெரில அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது மூன்றாம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் சென்றாலும் காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். தாராளமா முயற்சிக்கலாங்க. அதற்கு இது சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம் அன்பர்களே. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீகத்திலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய பங்குகள் வந்து சேரும். ஆமாங்க, பூர்வீகத்திலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய பங்குகள் எல்லாம் வந்து சேரக்கூடியது மாதிரியான காலகட்டம். ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தியும் நடைபெறுமானால் அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் அல்லது வந்து சேரும், அல்லது வழக்குகளில் இருந்தாலும் கூட அது உங்களுக்கு சாதகமாக அமையும்.
ஸோ ஓவராலாகவே இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்களுக்கு சிறப்பு. அதேபோல் உங்கள் பிள்ளைகளை நினைத்து நீங்கள் மன மகிழ்வு பெறுவீர்கள். அதாவது நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க, ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை ஈன்ற பொழுது ஒரு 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 சுகம் பெறுவாள் பாருங்க, ஒரு மகிழ்ச்சி பெறுவாள் பாருங்க. அதை விட தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் மகிழ்வுறுவாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி உங்க பிள்ளைகளுடைய புகழ், உங்க பிள்ளைகளுடைய திறன், உங்கள் பிள்ளைகளுடைய உங்க பிள்ளைகளுக்கு நடக்கிற சில நல்ல விஷயங்கள், அதை கண்டு நீங்கள் மன மகிழ்வு பெறுவீர்கள். அது மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இம்மாதம் மிதுனத்திற்கு அமைகிறது. ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் வருமானால் பிள்ளைகளால் நல்ல ஏற்றமும் மகிழ்வும் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? ஸோ ஓவராலாகவே இந்த காலகட்டம் நல்ல மன மகிழ்வும் மன நிறைவும் தருகிற ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் உத்தியோக அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் ஒரு சீரான நகர்வு நன்றாகவே இருக்கும். நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆக அனைத்து அன்பர்களுக்கும் இது ஒரு நல்ல காலகட்டம். சுப விரயங்கள் இருந்தாலும் அது குடும்பத்திற்கான நல்ல விரயங்களாக அமையும், ஒரு மன மகிழ்ச்சியான விரயங்களாக அமையும். கவலைப்பட வேண்டாம். அனைத்து மிதுனராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.